Vs Fam channel, VS Fam channel subscribe பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து எலும்பு வாங்கி வந்து இருக்கிறேன். 1/4 கிலோ எலும்பு வாங்கி வந்து நல்லா அலசிட்டு இதை வந்து 3 விசில் விட்டு எடுத்துருக்குறேன். பாருங்கள், நல்லா அலசி குக்கரில் 3 விசில் விட்டு எடுத்துருக்குறேன். இப்போ அதுக்கு வரமல்லி, வரமிளகாய், மிளகு, பெரிய ஜீரகம், சின்ன ஜீரகம், மஞ்சள் இது எல்லாத்தையுமே தனித்தனியாக வறுத்து எடுத்துருக்குறேன். இதை அரைச்சி இதில் சேர்த்துடலாம். அப்புறமா நம்ம அதை வதக்கி சேர்க்கறதுக்கு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் போடணும்னு சொல்லுவாங்க. சின்ன வெங்காயத்தில் அவ்வளோ ருசியும் மணமும் இருக்கும். அதுக்காக சின்ன வெங்காயம் எடுத்து ஒரு 100 கிராம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். தக்காளி 2 மீடியம் சைஸு, இஞ்சி பூண்டு விழுது, மல்லி, கொத்தமல்லி எடுத்துருக்கிறேன். இப்போ இதை நான் அரைச்சிக்கின்னு வந்துடுறேன். இப்போது இப்போ அந்த அரைச்சி வந்த தூளெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். வறுத்து சேர்த்தா தான் அந்த கவிச்ச வாசனை போகும். இதை பாருங்க, சேர்த்தாச்சு. இப்போ அதுக்கு காரம் பத்தலைன்னா நம்ம கொஞ்சம் குழம்பு மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். இது அப்படியே கொதிக்கிட்டோம். இது கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே நம்ம இதை வதக்கிக்கலாம். இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ அதுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு, ஜீரகம், இது பொரியட்டும். நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நம்ம இஞ்சி பூண்டு விழுதை போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுதை நம்ம போட்டுக்கலாம்.
இப்போது தக்காளி போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அதில் திட்டமாக தான் போட்டிருக்கிறோம். அதுக்காக இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக மல்லித்தழை, கறிவேப்பிலை. தக்காளி கொஞ்சம் குழஞ்சி வேகணும். இது கொதிக்குது பாருங்கள். இப்போ அதிலே நம்ம இதை போட்டு கொஞ்சம் ரெண்டு கொதி வந்த உடனே இறக்கிக்கலாம். அதுக்காக தான் குக்கரில் அதை வேக வச்சுது, இல்லைன்னா வேகாது. அந்த வதங்கினா வெங்காயம் எல்லாத்தையுமே இந்த மசாலாவை பூரா அதில் சேர்த்தணும். சேர்த்து இது நாலு கொதி வரட்டும். அப்புறமா நம்ம மல்லி தழை போட்டு இறக்கிக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை ஒரு ஏனத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிக்கின்னு இப்போ மல்லி போட்டுக்கலாம். ஆட்டு எலும்பு சூப்பு ரெடி ஆகிடுதுங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். To VS Fam channel, VS Fam channel subscriber பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து 1/4 கிலோ ஈரல் எடுத்துருக்குறேங்க. அந்த மேலே இருக்கிற வெள்ளை தோலெல்லாம் உரிச்சிட்டு சுத்தம் பண்ணி நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ அந்த கடாயில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் எண்ணெய். இப்போது ஒரே ஒரு பட்டை, பட்டை, 2 லவங்கம், இப்போ கொஞ்சமாக பெரிய ஜீரகம், இப்போ இதில் வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கணும். அதில் ஒரு 2 ஏலக்காய் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஈரலை நம்ம இதில் போட்டுக்கலாம். இதில் தண்ணி கவிச்சி அடிக்கும், அதனால தான் இதை முதல்ல வதக்கிடணும். இப்போ கொஞ்சமாக அதுக்கு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள். இந்த கவிச்சை போகணும், இல்லாட்டி அது ஒரு கவிச்சை தான் அடிக்கும். அதனால தான் இதெல்லாம் முதல்ல நம்ம இதை இந்த நீர் விட்டுக்கும், அந்த இந்த ஈரலில் இருக்கிற நீரெல்லாம் இறங்கணும். இந்த தண்ணி சுண்டுச்சுன்னா நம்ம எடுத்துக்கலாம். எல்லாம் சுண்டி எடுத்து பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து மறுபடியும் இதில் வச்சுக்கலாம். அந்த நீர் சுண்டின பிறகு தான் நம்ம அப்புறம் மசாலாலாம் சேர்த்து அப்புறம் போட்டு செய்யணும். இப்போ இதே கடாயை வச்சுக்கிறேன். இதே கடாயை வச்சுக்கின்னு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு, ஜீரகம், பெரிய ஜீரகம், இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ இதில் இஞ்சி பூண்டு இதை போட்டுக்கலாம். கறிவேப்பிலை, இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு, இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டுக்கலாம், கொஞ்சமாக கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். இதுக்கு மஞ்சள் தூள் போட்டால் சீக்கிரம் வதங்கும். தக்காளி நல்லா கிரேவி மாதிரி தக்காளி வதங்கணுங்க. தக்காளி வதங்கிறது தான் இருக்குது கிரேவி நல்லா இருக்கும். இந்த நீர் விட்டுக்குன்னா தக்காளி நல்லா அதனுடைய நீர் பச்சை வாசனை போகணும்.
இப்போ நம்ம மசாலாவெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ தனி மிளகாத்தூள், இப்போ ஜீரகத்தூள், இப்போ மல்லித்தூள், இப்போது மிளகுத்தூள், இப்போ பச்சை வாசனை போகட்டும். இப்போ கிரேவி மாதிரி ஆகிடுது. இப்போ நம்ம அதுக்கு தகுந்த தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான தண்ணி கொஞ்சமாக. கிரேவி நல்லா வதங்கட்டும். இப்போ கிரேவி நல்லா வதங்கிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை கொட்டிக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கணும். ஈரல் கொஞ்சம் வேகணும் இல்லையா, அதுக்காக. இது நல்லா கொதிக்கட்டுங்க. கிரேவி கரெக்டாக எடுத்து பாருங்கள். இப்போ நம்ம மல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ ஈரல் ரெடி ஆகிடுது. இந்த ஈரலை நான் எப்படி செய்தேனோ அதே மாதிரி நீங்கள் செய்யுங்க. சூப்பராகவும் சுவையாகவும் ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு ருசியாகவும் இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செய்யுங்க, நான் செய்த மாதிரியே. இது பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.